உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மாத rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது 1ஆம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் 27 தேதிக்கு அப்புறம் வக்ரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான் விரும்பியது அனைத்தும் செய்ய துடிக்கக்கூடிய விருச்சக ராசினியர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படி எல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் நடக்க போகுது, நீங்களும் மாசா மாசம் ராசி பலன்லாம் சொல்றீங்க, நாங்களும் கமெண்ட் போட்டாலும் நீங்க அடங்குற மாதிரி தெரியல. ஆனால் நாங்களும் என்னென்னமோ போட்டுதான் பாக்குறோம். ஆனா போன மாசத்துல இருந்து லைட்டா இந்த சகராவில சாரல் பெஞ்ச மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் தெரியுதுதான், நீங்க சொல்றது ஏதோ நடக்குதோ அப்படின்ற மாதிரியே இந்த மாசம் என்ன சொல்ல பாப்பேன் தானே வந்திருக்கீங்க. இந்த மாசமும் அதான் சொல்ல போறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா விருச்சக ராசிக்காரர்கள் மனதிற்கு பிடித்ததை விரும்பியதை அனைத்தையும் செய்யக்கூடிய காலகட்டம் இனிதே மலர தயாராகி விட்டது அப்படிதான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி குரு வந்து பார்வையெல்லாம் கொடுத்தாரு, ஆனா அது ஏழாம் பார்வை தான். இந்த ஏழாம் பார்வை என்பது எல்லா கிரகங்களுக்குமான பொது பார்வை. நம்ம கொஞ்சம் டெக்னிக்கலா பேசுவோம். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் விளக்கமா சொன்னாதான் அவங்க வந்து ஏ இல்ல கரெக்ட் அப்படின்றத புரிஞ்சுப்பாங்க. சோ அதனால இதுக்கு முன்னாடியும் குரு வந்தாரு, ஏழாம் பார்வையா பார்த்தார், இதெல்லாமே வந்து பொது பார்வை. குருக்கு ஒரு ரெண்டு சிறப்பு பார்வைகள் இருக்கு. ஒண்ணு ஒன்பதாம் பார்வை, ஒண்ணு ஐந்தாம் பார்வை. இந்த ஒன்பதாம் பார்வை பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய பார்வை, அது ரொம்ப விசேஷமானது. ஆனா அந்த ஐந்தாம் பார்வை அப்படின்றது இருக்குல்ல, அது தெய்வ அருளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பார்வை. என்ன பெரிய தடங்கள் வந்தாலும் நாளைக்கே நீங்க விழுந்துருவீங்கன்னு சொன்னாலும் அந்த பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு டிஸ்னி மாறும் பாத்தீங்களா, அங்க கடவுள் இருக்கான்றதை உணர்வீங்க. அந்த தன்மை உணர்த்தக்கூடிய பார்வை தான் இந்த ஐந்தாம் பார்வை. கிளியர்? சோ இந்த தடவை இந்த ஐந்தாம் பார்வை விருச்சிக ராசி மேல் விழ காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். சொல்லும் போது எனக்கு அவ்வளவு சந்தோஷங்க. இத்தனை நாள் விரும்ப அப்படி சொன்னேன், இப்ப அப்படியே ரொம்ப சந்தோஷமா ஹாப்பியா திருப்தியா சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எக்ஸ்ட்ராடினரியான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, பெருமை, தன்னம்பிக்கை, செல்வம் எல்லாம் கிடைக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடம் தான் பணபரஸ்தான். ஐந்தாம் பார்வை கூட குருவோடது செல்வத்தை கொடுக்கக்கூடிய பார்வை தான். அதுதான் வந்து மூல நூல்கள்லாம் சொல்லுது. நிறைய இது வரைக்கும் காசு பணம்ன்ற விஷயத்துல யாரெல்லாம் முடங்கி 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 வருத்தப்பட்டு அழுதிங்களோ எல்லா கவலையிலிருந்தும் வெளில வர போறீங்க. நிறைய எப்பயுமே உழைப்பை நம்பக்கூடிய ஆட்கள் தான் விருச்சிக ராசிக்காரர். அதிர்ஷ்டம்லாம் உங்களுக்கு ரெண்டாவது பட்சம் தான். ஏன்னா செவ்வாயோட வீடு அது. ரொம்ப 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 ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் ஜெயிக்க முடியுன்றத ஒர்க் ஹார்ட் பண்ணி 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 அப்படியே ஓடா தேஞ்சு, நான் சொல்லுவேன் விருச்சிக ராசி பெண்கள்லாம் பொதி சுமக்கிற கழுதைகள் மாதிரி குடும்பத்தை சுமப்பார்கள். அந்த அளவுக்கு வேலை செய்வாங்க குடும்பத்திற்காக அப்படின்னு. அந்த அளவுக்கு விருச்சிக ராசி இந்த தடவை இதெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு சிறகுகள் வந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஏஞ்சல் மாதிரி ஒரு தேவதூதன் மாதிரி நீங்க வந்து மாற போறீங்க. அழகா பிரபஞ்சம் அப்படியே உங்களை வானத்துல தூக்கிட்டு போயிட்டு உங்களுக்கு தேவைப்படுறதெல்லாம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோன்னு சொல்ல போது அப்படியே வாரி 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 அப்படியே அள்ளிட்டு வர போறீங்க. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போகுது. சும்மாலாம் சொல்லல, சும்மா சொல்லி எனக்கு என்ன கிடைக்க போகுது, ஏதாவது கிடைக்க போதா? நான் ஆமான்னு சொன்னாலும் நீங்க இல்லைன்னு தான் கமெண்ட் போடுவீங்க, இல்லைன்னு சொன்னாலும் இல்லைன்னு தான் கமெண்ட் போடுவீங்க. அதனால நான் அதை பத்திலாம் கவலையே படல. ஆத்மார்த்தமா ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமா சில்லாகிச்சு ஒரு பலன் சொல்றேன் அப்படின்னா இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்கள் தான். அந்த அளவுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதியும் ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறார், ராசிநாதனும் ஆட்சி பலம் வாங்கியிருக்கிறார். மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை, ஐந்தாம் வீட்டுக்கு குரு பார்வை. என்ன நான் சொல்ல தெரியல, வேற லெவல்ல வந்து இயங்க போறீங்க.
இது வரைக்கும் ஒரு ஜவ்வா இழுத்துட்டு இருந்ததுல ஒரு காரியம் அதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு கிளியர் ஆக போகுது. இந்த வருடமே சூப்பரா இருக்க போகுது. 2026 யாருக்கு வந்து ஜாக்பாட் வருஷமோ இல்லையோ, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பா ஜாக்பாட் வருஷம் தான். அதற்கான முகாந்திரங்கள்லாம் இப்பயே தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு வீட்டுல போய் நம்ம குடியிருக்கோம் அப்படின்னா உடனேவா போய் உட்காந்துருவோம். அந்த வீடு நம்ம வீடா இருக்கணும், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும், 20% பணம் கொடுக்கணும், அக்ரிமெண்ட் போடணும், அப்புறம் லோனை கட்டணும். ஆனால் 20% போட்டாலே அது நம்ம வீடாயிடும்ல. அந்த மாதிரி இந்த 2 மாசமே வந்து குரு வந்து உட்காந்துட்டு உங்களுக்கு இதெல்லாம் கொடுக்க போறேன் 2026லன்றதை இப்பயே சிம்பாலிக்கா சொல்ல போறாருன்ற போது 2026 உங்களுக்கான வருடம் எல்லாமே எப்படி இருக்க போகுது சொல்லுங்க? சூப்பரா இருக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. வெற்றி மேல் வெற்றி குவியக்கூடிய மாதம். எஸ்பெஷலி படிக்கக்கூடிய குழந்தைங்களுடைய மூட் ஸ்விங்லாம் நின்று போய் ஜெயிக்க போறாங்க. யாரெல்லாம் விருச்சிக ராசிக்கு வராங்க குழந்தைங்களை வச்சுட்டு படிக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்களோ அந்த நிலைமையெல்லாம் மாறி அந்த குழந்தைங்க எக்ஸ்ட்ராடினரியா படிச்சு அதற்காக ஒரு வேலை வாய்ப்புக்கு தகுதிப்படுத்திக்கிற அளவுக்கு இருக்கு. நிறைய பேர் கேம்பஸ்ல செலக்ட் ஆக போறீங்க. யாரெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்களோ உங்களுக்குலாம் எந்த எந்த போஸ்டிங் கிடைக்க போகுது. குரூப் 2 குரூப் 4லாம் யாரெல்லாம் எழுதுறீங்களோ கெத்தா இருங்க. இந்த தடவை நீங்க தான் சக்சஸ். 3 தடவை போச்சு, 4 தடவை போச்சு, இந்த தடவை உங்களுக்கு தான். குருவுடைய அந்த ஒரு பார்வை, அதுவும் உச்ச குருவாக அமர்ந்து பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி வர திரும்ப 12 வருஷம் ஆகும். 12 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க போறீங்க, சௌபாகியமா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு இருந்த இடையூறு நீங்க போகிறது. வாழ்க்கையில பெரிய பிரச்சனைனா எங்க இருந்து தடை வருது, ஏன் வருதுன்னே தெரியாம வரக்கூடிய தடையை எப்படி சரி பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான். ஆனா இந்த தடவை அதெல்லாம் இல்லாம எனக்கு மட்டும் ஏன்டா அப்படி சோதனை காலமா இருக்கு நீங்க வருத்தப்பட்ட இதெல்லாம் மாறி சாதனை புரியக்கூடிய காலம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதத்துல இருந்து. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கெடுதல் பலன் சொல்ற மாதிரி எனக்கு ஒன்றும் பெருசா தெரியல. அதனால டக்குன்னு வந்து பாயிண்ட்டுக்கு போயிடலாம். ஸோ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா நிறைய இந்த தடவை இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்த தாட் ப்ராசஸ் அதிகரிக்கும். வெளியூர் போலாமா, வெளி மாநிலம் போலாமா, வெளிநாடு போலாமான்னு தோணும். நிறைய உங்களுடைய துணை அல்லது துணைவியார் இல்லாட்டி உங்களுடைய குழந்தைங்க வெளியூர் வெளி மாநிலம் போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். நீங்களே போறதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு சத்தியமாக இந்த நவம்பர் மாசம் உண்டு. நிறைய பேருக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்ற பட்சத்துல இன்னும் ரொம்ப டீப்பா சொல்லணும், அனுஷம் கேட்டையெல்லாம் வந்து இந்த தடவை ஃபாரின் டிராவல் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமா இருக்கு. இல்ல வெளியூர் வெளி மாநிலம் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு தொலைதூர டிராவல் அது இண்டிகேட் பண்ணிட்டே இருக்கு. ஏன்னா 3ஆம் இடத்துல வந்து பார்வை விழும்போது, குருவோட பார்வை விழும்போது அது மகர வீடா வேற இருக்குன்ற போது கண்டிப்பாக முயற்சிகள் அனைத்தும் பன்மடங்கா இருக்கும். எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி தான். இது வரைக்கும் ஸ்ட்ரோக் வச்சதெல்லாம் போதும். இன்னைக்கு அடிக்கிற ஒவ்வொரு பாலும் சிக்ஸர் தான் ஸ்டேடியத்தை விட்டு தாண்ட போது. விருச்சிக ராசிக்காரங்க சொல்லி சொல்லி அடிக்க போறீங்க, வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம், சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்க போகுது. ஒரே வார்த்தை சொல்லணும்னா செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் கிடைக்க போகுது. அது நாங்க தான் வேலைக்கு போல, வீட்டுல இருக்கோம், இல்லை எங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க எந்த விருச்சிக ராசிக்காரர்களா இருந்தாலும் சரி உங்களுக்கான சுய திருப்தி கிடைக்கும். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் வந்தா சந்தோஷம், சில பேருக்கு லவ் சக்சஸ் ஆனா சந்தோஷம், சில பேருக்கு குழந்தை பிறந்தா சந்தோஷம், சில பேருக்கு நினைச்சது நினைச்ச மாதிரி நடந்தா சந்தோஷம் இல்லையா? இந்த தடவை உங்களுக்கான சந்தோஷம் நீங்க எதை நினைச்சீங்களோ அது நினைச்ச மாதிரி நடக்குதுன்றதுல கிடைக்க போகுது. கிளியர்? அப்ப அவங்க உங்களுடைய தாட் ப்ராசஸ் எதை பொறுத்தோ, எந்தெந்த கிரகங்கள் அவர்களை இயக்கி கொண்டிருக்கிறதோ, எந்த கிரகத்தின் ஆளுமைக்குள் நீங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கீங்களோ அது எல்லாமே பாசிட்டிவான சைனா மாறப்போகுது. இது வரைக்கும் இருந்த நெகட்டிவ் எல்லாம் மாறி இனிமே பாசிட்டிவா மாற போறீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா சிரிக்க போறீங்க, தூங்க போறீங்க, மனசு விட்டு 4 பேர்கிட்ட பேச போறீங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸோட. இதெல்லாமே எனக்கு தெரிஞ்சு மார்கழி மாசம் அதுல இருந்து இன்னும் நல்லா இருக்கு. ராசிநாதன் ராசியில் அமர்தல் அப்படின்றது ஒரு கான்பிடன்ட் பவரை கொடுக்கும். அதுவும் சூரியனோட அமர்தல் அப்படின்றதே வந்து ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுக்கும், தலைமைத்துவத்தை கொடுக்கும். உங்க பேச்சுக்கு ஒரு 4 பேர் மரியாதை சொல்லுவாங்க. உங்களை மாதிரி உண்டா உங்களை மாதிரி உண்டான்றது யாரெல்லாம் கவர்மெண்ட் விஷயத்துல வந்து கொஞ்சம் இழுபறியா இருந்துச்சோ அதெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிய போகுது. நிறைய பேருக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது. ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த வேலையெல்லாம் முடிய போகுது. ஸோ இந்த தடவை என்ன ஆகுதுன்னா, ரொம்ப நாள் இழுத்துட்டு இருந்த வேலை முடிய போகுது. நிறைய பேர் வீட்டுல இந்த தடவை இந்த 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்ப வீட்டுல இது வரைக்கும் குரு பார்வை இருந்தது அப்படியே வந்துருச்சு. இப்ப 5ஆம் வீட்டுக்கு குரு பார்வை. நிறைய பிள்ளைகளுக்காக சில செலவுகள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். பிள்ளைகளுக்காக சில செலவுகள் மேற்கொள்றது, பிள்ளைகளுக்காக சில ஷாப்பிங் போறது, இதெல்லாம் நவம்பர் மாசம் எதிர்பார்க்கலாம். என்ன மேடம் தீபாவளி ஷாப்பிங்னா? இல்ல இல்ல, இது கொஞ்சம் வேற மாதிரியான ஷாப்பிங். எப்படா டீல் கிடைக்குதுன்னு பார்த்துட்டு போற ஷாப்பிங்கா இந்த தடவை இருக்கலாம். நிறைய டீல்ல நிறைய விஷயங்கள்லாம் வாங்கிட்டு வந்து சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. எப்படியாவது விருச்சிக ராசிக்காரங்க இந்த தடவை எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, ஒரு மால்குள்ளேயோ ஒரு பெரிய பில்டிங்குள்ளேயோ போயிட்டு வந்துட்டு தான் தீருவீங்க. ஏன்னா சுக்கிரன் நிறைய அப்படிதான் இருக்காரு. செலவு 12ஆம் இடம் விரயஸ்தானாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கும்போது கண்டிப்பாக விரயம் அதிகரிக்கும். நல்லா தூங்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியா தூங்க போறீங்க, நிம்மதியா எந்திரிக்க போறீங்க. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்க போகிறது. ஊடல் தீர்ந்து கூடல் அதிகரிக்க போகிறது. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுடைய பேச்சுக்கான மதிப்பு வீட்டுல இருக்கு. நீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி, ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களுக்கான பேச்சு ஒரு 10 பேரை கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மிகப்பெரிய பிரபலங்களோடு சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பப்ளிசிட்டி கிடைக்க போகுது. செலிபிரிட்டி ஆக போறீங்க நிறைய. ஏன்னா 5ஆம் இடம்லாம் இது இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். அந்த பார்வை கிடைக்கும் போது வேற என்ன வேணும் சொல்லுங்க. விருச்சிகராசிக்காரர்களுக்கு இத்தனை நாள் நான் சொல்றேன், நீங்க விரும்பியது அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த மாதத்திலிருந்தே ஆரம்பம். இந்த மாதம் மட்டும் இல்லை, இந்த மாதத்துல இருந்தே ஆரம்பம். அதனால கவலைப்படாம ஜாலியா ஜில்கானா வருங்க. எதிர்கால திட்டங்களுக்கான அஸ்திவாரம் போடக்கூடிய மாதமாக இந்த மாதம் இனிதே மலர விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. இது வரைக்கும் இருந்த மந்த நிலைமையெல்லாம் மாறி ஸ்பீட் பண்ண போறீங்க. நிறைய பேர் நல்லா ரேங்க் எடுக்க போறீங்க. ஏன்னா சூரியனாலே கவர்மெண்ட் இண்டிகேட் பண்றது. அது கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய குழந்தைங்களாம் ரொம்ப சூப்பரா ஷைன் ஆக போறீங்க. கவர்மெண்ட் வேலையில இருக்கவங்க ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்க. நிறைய கவர்மெண்ட் வேலைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இல்ல விருச்சிகத்துல என்ன பிளானட் இருந்தாலும் சரி, அந்த பிளானட் குருவோட பார்வைப்பட்டு ஆக்டிவேட் ஆக போகுது. அங்க புதன் இருந்தா நீங்க தொழில ஜெயிக்க போறீங்க, காதல் இனிக்க போகிறது, புது நியூ பிகினிங் ஸ்டார்ட் ஆக போகுது. அங்க சனி இருந்தா வெற்றி கிடைக்க போகிறது. அங்க சூரியன் இருந்தா உங்களுக்கு தலைமைத்துவம் கிடைக்க போகிறது. அங்க சந்திரன் இருக்கும்போது உங்களுடைய மனசு நிம்மதியா இருக்க போகுது குருவோட பார்வை போட்டு. நான் சொன்ன மாதிரி கஜகேசரி யோகம், இன்டைரக்டான கஜகேசரி யோகம், டைரக்டான கஜகேசரி யோகம். அங்க செவ்வாய் இருக்கும்போது ஆளுமை அதிகரிக்கும், ஸ்பீட் அதிகரிக்க போகுது. இது வரைக்கும் விட்ட வேலையெல்லாம் டக்கு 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 டக்குன்னு முடிய போகுது. அங்க சுக்கிரன் இருக்கும் போது பயங்கரமான சேவிங்ஸ் அதிகரிக்க போகுது. லக்ஸுரியா இருக்க போறீங்க, ராயலா இருக்க போறீங்க. அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு வர போறீங்க. காதல் கவிதை எல்லாம் இனிக்க போகிறது. நிறைய சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளை எது கொடுக்கும். சோ என்ன பிளானட் விருச்சிகத்துல இந்த தடவை இருந்தாலும் மகனே மவளே உங்க காட்டுலதான் மழை, வேற லெவல் மாஸ் காட்ட போறீங்க. எதுல கவனமா இருக்கணும்?
பரம்பரை நோயின்னு சொல்லக்கூடிய இந்த சுகர் பிபில கவனமா இருக்கணும். டென்ஷன் சுகர் நிறைய பேருக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ் ரொம்ப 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 முக்கியம். அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆளுமை பண்ணும்போது விருச்சிக ராசி பெண்கள் உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏன்னா கூடவே சூரியன் இருக்காருன்ற போது ஹாஸ்பிட்டல் செலவில் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போறது இந்த மாதிரி ஒரு விஷயம். ஆனா குருவோட பார்வையில இருக்கால எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு சொன்னா கூட அதெல்லாம் அப்படியே நிவர்த்தி ஆயிடும். கவர்மெண்ட் சம்பந்தமா இருந்தக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சரியாயிடும். நிறைய பேருக்கு வந்து அரியர் எல்லாம் கிளியர் பண்ணி இந்த தடவை அட்டகாசம் பண்ண போறீங்க. நிறைய பேருக்கு வந்து ஆட்டோமொபைல்ஸ் கம்பெனில வேலை கிடைக்க போகுது. எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்டு ஏதோ ஒரு விஷயத்தை வாங்கி மகிழ போறீங்க. ஏசி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வாஷிங் மிஷின் வாங்குறது, எலக்ட்ரானிக் ஐட்டம் வாங்குறது, ஏர்பட்ஸ் வாங்குறது, மாதிரி நிறைய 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 விஷயங்கள் இந்த தடவை வாங்கி மகிழ போகிறீர்கள். நிறைய பேர் வீட்டுல ஓவன் வாங்குறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. வாங்கினா கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? இதெல்லாம் செவ்வாயுடைய சூரியனுடைய காரகத்துவம் கண்டிப்பா நடக்கும். நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. கெடுதலா சொல்ற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவை. கொஞ்சம் பேக் பெயின் எட்டி பார்க்குது, ஷோல்டர் பெயின் வரும். ஏன்னா புதன் வந்து வந்துட்டு திரும்ப வக்கரமாயி போகும்போது கொஞ்சம் இந்த பெயின், அதே மாதிரி இஎன்டி பிரச்சனை, அது ரெண்டும் உங்களுக்கு எதிர்பார்த்து கொடுக்கலாம், ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதை மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. மற்றபடி எல்லாம் ஓகேவா இருக்கு. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய விருச்சிக ராசி ஆட்களாக இருந்தால் வெற்றி மேல் வெற்றி வரப் போகிறது. நிறைய வந்து ப்ரப்போசல் வரப்போகுது. உங்களுக்கு திருமணம் ஆறுவதற்கான வாய்ப்புகள் அமைய போகுது. குழந்தை பிராப்தம் கண்டிப்பாக உண்டு. எழுதி வச்சுக்கோங்க. இந்த தடவை கண்டிப்பா கன்சீவ் ஆயிடுவாங்க உங்க வீட்டுல வீட்டுக்காரமா. இல்ல நீங்க விருச்சிக ராசி பெண்களா இருந்தா கண்டிப்பாக குழந்தை எதிர்பார்த்துட்டு இந்த தடவை குழந்தை பாக்கியத்தை குருனாலே குழந்தையை கொடுக்கக்கூடியவர் தான். சிற்றின் பன் அதிபதி, அவர் பேரே அதுதான். சும்மா சொல்லி வச்சுட்டாங்க. நான் நிறைய சீக்கிரட் அப்புறமா சொல்றேன். ஓகே, குருவே சிற்றின் பண்பு தான். அப்ப இந்த தடவை நான் சொன்ன மாதிரி கூடல் அதிகரிக்க போகிறது. சந்தோஷமா இருங்க, சூப்பரா இருக்கு. நீங்க 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசி ஆட்களாக இருந்தால் 40 to 60 இருந்தீங்கன்னா நான் மேல சொன்ன எல்லா விஷயம் உங்களுக்கு தான் கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஜெயிக்க போறீங்க, ஸ்டாண்டர்டோட நிக்க போறீங்க. யாரெல்லாம் முதல்ல செய்ய அப்புறம் பேசலாம்னு சொன்னவங்க வாயை கிழிக்கிற மாதிரி உங்களுடைய செயல் நடக்க போகிறது. உங்கள் மீதான மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகிறது. உங்களுக்கே உங்களை பார்த்து சூப்பர்ல அப்படின்னு நீங்களே கண்ணாடியை பார்த்து கொஞ்சம் போறீங்க. அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் அன்னைக்கு நடக்க போகுது. இது வரைக்கும் கிடைக்கல கிடைக்கல கிடைக்கலன்னு தவிச்சதெல்லாம் மாறி இந்தா இந்தான்னு முடிய போகுது. கொஞ்சம் நர்வஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் நர்வஸ்னஸ் இந்த ஏஜ்ல இருக்கவங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் படபடப்பு, ஆன்சைட்டி, டிப்ரெஷன்லாம் வேண்டாம். அது மட்டும் பார்த்துக்கோங்க. 60 வயது தாண்ட விருச்சிக ராசிக்காரர்கள் நான் சொன்ன மாதிரி இந்த பிபி சுகர்ல 55 வயசு தாண்டினாலே இந்த பிபி சுகர்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். சுகர் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பரம்பரை நோய் சொல்லக்கூடிய விஷயங்கள், தொற்று நோய்கள்ல இருந்து கொஞ்சம் விலகி இருக்க வேண்டிய காலகட்டம். குரு பார்வையால அது ஒன்றும் பெருசா நடக்காதுன்னா கூட கொஞ்சம் புதன் நம்ம வீட்டுல இருந்துட்டு அப்படி போறனால கொஞ்சம் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷனு, அப்புறம் கொஞ்சம் கோல்டு, இது ரெண்டுலையும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டா போதும். மற்றபடி வேற எல்லாம் நல்லா இருக்கு, கவலை எல்லாம் பட வேணாம், சூப்பரா இருக்கு. இந்த தடவை என்ன வழிபாட்டின் மூலமாக இந்த ஒரு மாத காலம் உங்களுக்கு நல்லவையெல்லாம் கூடி வரும் என்று பார்த்தால் கண்டிப்பா முடியும்னா திருப்பதி பெருமாளை போய் பார்த்துட்டு வந்துருங்க. இல்லையா திருப்பதி பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. 12ஆம் இடத்துல சுக்கிரன் வேற உட்கார்ந்து நிறைய மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. சிவன் கோவிலுக்கு உங்களால முடிஞ்ச விஷயத்த கொடுங்க. அதுக்கு திருப்பணி ஏதாவது இருந்தா செய்யுங்க. அதுக்கான விஷயங்கள் தேடி வரும். ஏதோ பிள்ளையார் கோவிலுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்கன்ற மாதிரி உங்கள்ட்ட கேட்டு வருவாங்க. மறக்காம தயங்காம பண்ணிடுங்க, கர்மா கழிஞ்சிடும். நிறைய கோயில்களுக்கு தானம் கொடுக்கறது, கோயில்களுக்கு ஏதாவது பண்றதெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு வந்து கடவுள் இயக்குவார்.
அது கர்மா கிளென்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். சரியா? அதனால நிறைய சிவன் வழிபாடும் பெருமாள் வழிபாடும் இந்த உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வழிபாடாக அமைகிறது. அதை தாண்டியும் புற்று இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். முடிஞ்ச அந்த புத்து மண்ணை எடுத்துட்டு வந்து தினம் நெத்தியில வச்சுட்டு போங்க, எதிரியெல்லாம் தம்சமாயிடுவாங்க கிடைச்சதுன்னா. இல்லாட்டி ஒண்ணு வேணாம், போயிட்டு சும்மா நமஸ்காரம் பண்ணி அம்மா என் கூட இருமா காப்பாத்துமான்னு சொல்லிட்டாலே போதும். தேவையில்லாம உங்களை பார்த்து சீரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வெளில வந்துடுவாங்க. Okay, fine, super. இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நான் தான் சொல்லிட்டேனே, புத்து பார்ப்பீங்க. நிறைய பாம்பு பார்ப்பதற்கான வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. பாம்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் சொல்லுங்க. தூங்கும் போது, கனவுல, நேர்ல போகும்போது, ஏதோ மொபைல திறந்தா ஏதோ ஒரு பாம்பு பார்ப்பீங்க. அதுவும் படையெடுக்கிற மாதிரியான பாம்பு பார்ப்பீங்க. இல்ல வித்தியாசமா 5 தலை பாம்பு, 2 தலை பாம்பு எல்லாம் பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க எப்படிதான் படம் எடுத்து மத்தவங்க முன்னாடி நிக்க போறீங்கன்றது பிரபஞ்சம் சமிக்கைகள் மூலமாக காட்ட போகுது. அமைதியா இருக்கிற பாம்பு தான் மாணிக்கத்தை கொடுக்குமா? இத்தனை நாள் நீங்க அமைதியா இருந்தீங்க, உங்ககிட்ட இருந்து மாணிக்கம் கிடைக்க போகுதுன்றதை இந்த மூலமா தான் உங்களுக்கு பிரபஞ்சம் உணர்த்த போது. நிறைய பாம்பு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா சொல்லுங்க, நல்ல விஷயம் தான், கெட்டதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பாம்பு கொத்துற மாதிரி நிறைய பேருக்கு கனவு வரும். அப்படின்னா இது வரைக்கும் உங்களை பிடிச்ச பீடையெல்லாம் போகுதுன்னு அர்த்தம். அப்படிலாம் கனவு கண்டீங்கன்னா பயப்படாதீங்க, சந்தோஷப்படுங்க. காலையில எந்திரிச்சு அம்மா தாயே நமஸ்காரம் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நிறைய பாம்போட கனெக்ட் ஆகுது இந்த தடவை உங்களுடைய கனவுகள். ஓகே, அப்படி வந்ததுன்னா எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து குவியக்கூடிய மாதமாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.